அன்றைக்கு உள்ள தேவனுடைய ஆலயத்தில் ஆம் ஆராதனை செய்வதற்காகவே நூற்றி இருபது பேரை தெரிந்தெடுத்தாங்க. எத்தனை பேர்? சத்தமாக சொல்லுங்க. நூற்றி இருபது பேருக்கும் நீங்களாம் யூனிஃபார்ம் கட்டிட்டு வர பார்த்தீங்களா, சீருடை. அதே போல் அவங்களுக்கு சீருடை தரித்து அவங்க நூற்றி இருபது பேரும் நல்லா இசை வாசிக்கிறவங்க, பூர்வீகளை ஊதுறவங்க, பாடலை பாடுறவங்க எல்லாருமே ஒரு மனதோடு என்ன செஞ்சாங்க? ஆராதனை செய்தாங்க. அல்லேலூயா. அவங்க ஆண் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆண்டவரை ஆ ஸ்தோத்திரம் பண்ணாங்க. ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அந்த தேவனுடைய ஆலயம் மேகத்தினால் நிரம்பினது. அல்லேலூயா. ஆம், ஆசாரியர்களால் ஊழியமே செய்ய முடியல. அல்லேலூயா. ஏன்னா தேவ பிரசனமே தேவ மகிமையை அங்கு ஊழியம் செய்கிறது. அல்லேலூயா. அவ்வளவு ஒரு பெரிய அழுத்தம், தேவ மகிமையினுடைய அழுத்தம் தேவனுடைய ஆலயத்தை நிரப்பினதான் ஆராதிக்கும் போது. அப்படியாப்பட்ட ஒரு ஆராதனை இன்னைக்கு நமக்கு தேவை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நூற்றி இருபது பேர் ஒரே மனசோடு இருந்தாங்க, சீருடை அணிந்திருந்தாங்க, ஆலயத்தில் நின்றாங்க, ஆண்டவரை ஆராதித்தாங்க. எல்லாருக்கும் இசை வாசிக்கிறவர்களுக்குள்ளும் பாடல் பாடலுக்கும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறவர்களுக்கும் ஒரு ஒரு மனது காணப்பட்டதுனால அந்த ஆலயம் தேவனுடைய மகிமையினால நிரப்பப்பட்டது. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். அப்படியாப்பட்ட ஒரு ஆராதனை நாம் நடத்தணும். அப்படியாப்பட்ட ஒரு ஆராதனை நம்ம செய்யணும். நம்முடைய ஆலயத்தில் தேவனுடைய மகிமை வரணும்னா, ஆம், ஆவியானவரை நிறைந்திருக்கணும்னா ஆராதனை சரியா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ரொம்ப நான் நான் நிறைய இடங்களுக்கு போகிறேன், நிறைய இடங்களுக்கு போகிறேன். எனக்கு ரொம்ப துக்கமாக இருக்குது, துக்கமாக இருக்குது. ஊழியக்காரலாக இருந்தாலும் சரி, ஆமாம், விசுவாசிலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஆராதனை சபைகளில் இல்லை, சபைகளில் இல்லை, இல்லை. அவங்க ஆண்டவரை ஆராதிக்கிறாங்களோ இல்லையோ, ஆண்டவரை பிரியப்படுத்துகிறாங்களோ இல்லையோ, மக்களை பிரியப்படுத்துவதற்கு தான் விரும்புகிறாங்க. யாரை பிரியப்படுத்த விரும்புகிறாங்க? மக்களை பிரியப்படுத்த விரும்புகிறாங்க. ஆண்டவரை பிரியப்படுத்தணுமே, ஆண்டவரை மகிமைப்படுத்தணுமே, ஆண்டவர் இங்கே வரணுமே, ஆண்டவர் அசைவாடணுமே, ஆண்டவர் சந்தோஷப்படணுமே, ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தணுமே என்கிற விருப்பம் இன்றைக்கு நிறைய இடங்களில், ஆமாம், நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத ஆராதனைகளில் இன்னைக்கு மனுஷரை பிரியப்படுத்த பார்க்குறாங்களே, ஆண்டவர் ஒரு ஓரத்தில் ஆலயத்துக்கு வெளியில் அவர் இருக்கிறத போல தான் உணர முடியுது.
இதுதான் நடக்குது. ஏன்னா அவரை பாட விடாட்டா கோவிச்சுட்டு போயிடுவார். இவருக்கு சந்தர்ப்பம் முடியலன்னு கோவிச்சுக்கிட்டு போயிடுவார். அவர் ஒரு ஜெபம் பண்ணுவார், இவர் ஒரு பாட்டு பாடுவார். ஏசுனார் உள்ளே இல்லை. ஊழியக்காரனாக இருக்கிற எனக்கே துக்கமாக இருந்தால் ஆண்டவர் துக்கமாக இருக்காது? சொல்லுங்க ஐயா. ஏய், நான் சொல்லி கொடுத்தாலும் சொல்லி கொடுத்தாலும் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆண்டவர் வேணாம், நான் ஊழியக்காரன், அவங்கள அந்த விசுவாசி இவங்களை என்ன செய்யணும்? நான் பிரியப்படுத்தணும். அவங்க வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கணும். இங்கே சந்தர்ப்பம் கிடையாது. நூற்றி இருபது பேர் ஒரே மனசோடு ஆண்டவரை ஆராதித்தாங்க, எழுப்புதல் வந்தது. அல்லேலூயா. ஏன் இன்னும் சபை வளரல? ஏன் இன்னும் ஊழியம் வளரல? ஏன் ஆத்மா ரட்சிக்கப்படலை? சரியான ஆராதனை இன்னைக்கு இல்லை. அல்லேலூயா. எந்த சபை ஆராதிக்குதோ அந்த சபை தான் வளரும். புதுப்பட்டினம் தேவ சபை வளரணுமா? ரெண்டு மூணு ஆமென் தான் வருது. வளரணுமா? வளரணுமா? யாரை ஆராதிக்கணும்? யாரை நம்ம பிரியப்படுத்தணும்? அல்லேலூயா. எந்த மனுஷனையும் பிரியப்படுத்தக்கூடாது, எந்த மனுஷனையும் பிரியப்படுத்தக்கூடாது. ஆ, நம்ம ஆண்டவரை மட்டும்தான் பிரியப்படுத்தணும். அல்லேலூயா. அவங்க பாடுவாங்க, இவங்க பாடுவாங்க. ஒருத்தர் கர்நாடக இசையில் பாடுவார், ஒருத்தர் டப்பா கொட்டு பாட்டு பாடுவார். ஆமாம், ஒருத்தர் என்னென்னமோ பாடுவார். இயேசுநாதரை என்னடா கோலம் பண்ணுறானுங்க, நான் வரலான்னு பார்த்தேன், இவனு பாட்டுக்குள்ள என்னத்தையும் பாடிக்கிட்டு இருக்கானுங்க, நான் போயிட்டு வரேன்னு அங்கேயே இருந்துருவார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலையும் நான் இறங்கி வந்து உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ள நான் வாசமாக இருப்பேன். அவர் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று பாடும் பொழுது ஆலயம் தேவனுடைய மகிமையினால் நிரம்பினது. அல்லேலூயா. தேவ மகிமை இங்கே வந்துட்டா தேவன் வெளிப்படுவார், தேவன் பேசுவார், அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் நடக்கும், முடவர்கள் நடப்பாங்க, குருடர்கள் பார்ப்பாங்க, ச- அற்புதங்கள் அதிசயங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டு நடக்கும். ஆராதனை, ஆராதனை எழுப்புதல். அல்லேலூயா.